குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே இதயம் மெட்ரோ ரயில் ஒண்ணு இது ரெண்டாவது ஃபேஸ் மெட்ரோ ரயில் ஒன்னுக்கு எப்படி ஒத்துக்கிட்டாங்களோ அப்படியே டீல் பண்ணி பணம் கொடுத்து சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா நடத்தி ரெண்டாயிரத்தி லான்ச் சென்னை மெட்ரோ அம்பத்தி நாலு கிலோமீட்டர் லென்த் ரெண்டு லைன் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆரம்பிச்சு கம்ப்ளீட்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்டா சென்ட்ரல் செக்டர் ஸ்கீமா பத்தொன்பதுல லான்ச் ஆயிடுச்சு அதுல இன்னைக்கு தேதி வரைக்கும் நாலு லட்சம் பேர் ஒவ்வொரு நாளும் டிராவல் பண்றாங்க அதுல அறுபது சதவீதம் காஸ்ட் நாங்க எக்ஸ்டர்னலி எடுத்துட்டு வந்தோம் லோன்ஸ் மூலமா வேர்ல்ட் பேங்க் ஏடிபி அந்த மாதிரிலாம் மாதிரி எல்லாம் வர நீங்க கேட்ட கேள்வி அதுல மூணு லைன் நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் ஃபேஸ் டூ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டேட் கவர்மெண்டோட ப்ரொபோசல் தட் இட் வில் பி ஸ்டேட் செக்டர் ஸ்கீம் ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ரொபோசல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டேட் செக்டர் ஸ்கீமா நடத்துறோம் சென்டர்ல இருந்து எக்விட்டி பார்ட்டிசிபேஷன் ஏதும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஸ்கீம் அதோட அர்த்தம் என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈக்குவிட்டிக்கு ஒரு பைசாவும் கொடுக்காது பத்து பர்சன்ட் ப்ராஜெக்ட் காஸ்ட் மாதிரி நாங்க கொடுப்போம் அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராஜெக்ட்னால மொத்தம் லோன் ஸ்டேட் கவர்மெண்ட் பிசிக்கல் டெபிசிட்ல கவுண்ட் ஆகணும் அதுதான் கடன் மேல உடன் பே போட்டுக்கிறீங்களா சென்டர் போடுறீங்களா சென்ட்ரல் செக்டர் ஸ்கீம்னா சென்டர் மேல இருக்கும் டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி சிக்ஸ் த்ரீ டூ போர் சிக்ஸ் கோடி இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டுன்னு ஒரு போர்டு இருக்கும் அது அதன் மூலமா கிளியர் ஆகணும் எப்படி வந்துச்சுனா பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு மூலமா கிளியர் பண்ணப்பட்டது டுவெண்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட் கவர்மெண்ட் அதாவது ஈக்விட்டி அண்ட் சபார்டினேட் டெட் அவங்களோடது கவர்மெண்ட் ஆப் இண்டியா எக்விட்டி சபார்டினேட் டெட் செவன் ஃபோர் டூ ஃபைவ் குரோர்

இவங்க எல்லாம் நெகோசியேட் பண்ணி எங்களுக்கு லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க உங்களுக்கு ரொம்ப நடந்தது சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் ஜெய்காவோட லோன் அக்ரிமெண்ட் ஆச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அக்டோபர் ஏஐஐபியோட யோட லோன் அக்ரிமெண்ட் டிஸ்கஷன் பண்ணிட்டோம்

லோன் அரேஞ்ச் நெகோசிய இருக்கும் நெகோசியேட் இருக்கும் இருபத்தி ஓர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி ஏற்பாடு ஆயிடுச்சு பதினெட்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இப்படி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் மூலமா வரவழைச்சு கொடுக்கிறோம் லோன் இந்த இருபத்தி ஓர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடியில் யூட்டிலைசேஷன் அதாவது இப்ப வரைக்கும் எவ்வளவு உபயோகிச்சிருக்காங்கன்றதுக்கு கணக்கு சொல்றேன் ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி அதாவது இருபத்தி ஏழு சதவீதம் தான் இப்ப வரைக்கும் யூட்டிலைஸே பண்றாங்க பணம் இருக்குது வந்துருச்சு நீங்க அதை வச்சு நடத்தலாம் ஆனா இவ்வளவுதான் யூட்டிலை பண்றாங்க இருபத்தி ஓராயிரத்தி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி வந்துருச்சு ஆனா நாங்க இப்ப வரைக்கும் ஐயாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி தான் உபயோகிச்சிருக்கோம் இதுல நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன ஒன்னு ஸ்டேட் செக்டர் எஃப்ஆர்பிஎம்ல நீங்க கடன் வாங்கும் போது அது ஸ்டேட் சட்டங்க சென்ட்ரல் சட்டம் போட்டார் எங்க மேல கண்ட்ரோல் இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட்ல அசம்பிளில பாஸ் பண்ணப்பட்ட எஃப்ஆர் பி டூ பாயிண்ட் ஃபைவ் நீங்கள் கோவிட் பண்ணலாம் போது ரேஸ் கூட பண்ணோம் பண்ணலாம் இருபத்தேழு சதவீதம் தான் பண்ணியிருக்கீங்க இது ஸ்டேட் செக்டர் ப்ராஜெக்ட்ன்றதுனால வர கடன் உங்க எஃப்ஆர்பிஎம் லிமிட்டுக்குள்ளே இருக்கணும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு

ரெண்டாயிரத்தி சொன்னது யாரு ஸ்டேட் செக்டர் இருக்கட்டும் எடுத்துக்கிறோம் நாங்க சொல்றோம் இதுல இத்தனை விதமான நுணுக்கங்கள் இருக்கும்போது குத்து மதிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு சென்னை மெட்ரோக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா எப்படிங்க

எல்லாத்திலுமே முழு விஷயத்தை சொல்லாம மோடி அரசுக்கு உபயோகமா இருக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ல அற போய் அற நெஜம் அற விஷயம் எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டு நிறைய உற்சாகமா கேள்வி கேட்கிறவங்க நிறைய பேர் கேட்கறாங்க நான் பதில் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன் ஆனா புல் ட்ரூத்தை போடுங்க முழுமையான விஷயத்தை வெளியில வெளிப்படுத்துங்க அதுல உங்களுக்கு உகந்தது உகந்தது இல்லாதது நான் போட மாட்டேன் அப்படின்னு பண்றதுனால

ಫಾರ್ ಚೆನ್ನೈ ಮೆಟ್ರೋ ಬೇರೆ ಯಾರಿಗೂ ಇಲ್ಲ